நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி முப்பத்தி எட்டு. சர்வா இதுவரை கூறியதிலிருந்தே அப்பெண் மீது உள்ள அன்பு, நேசம், காதல் இதையெல்லாம் உணர்ந்த ஜெகன் நிச்சயமாக அவளை அவன் விட்டு தர மாட்டான் என்று உணர்ந்து அமைதி காக்க, இதை உணராத வசந்தோ தன் நண்பன் அவன் வாழ்க்கையை சிக்கலாக ஆக்கி கேள்விக்குறியில் நிப்பாட்டி விடுவானோ என்று பயத்துடனே அமைதி காத்தான். அப்பெண் அப்படி என்ன கூறியிருக்கும் என்று கவனித்தான் நண்பன் என்ன சொல்ல போகிறான் என்பதை. என்னை விட்டு பிரிஞ்சு போன பிறகு அவளை காப்பாத்திக்க காசு வேணுமா, அதுக்கு தான் இந்த ஜாப் பார்க்குறேன்னு அவ சொன்னான். ஆத்திரத்தோடு அவன் கூறினாலும் அவனுடைய ஆதங்கமும் வெளிவர நண்பர்கள் என்ன சொல்வது என்பது புரியாமல் மௌனம் காத்தனர். பின் நீண்ட மௌனத்திற்கு பிறகு வசந்தே துவங்கினான். அந்த பொண்ணு ஏதோ பயத்துல சொல்லியிருக்கும்டா. ஆ, பயந்தான். ஆனா அதுல கூட ரொம்ப தெளிவா இருந்தா நான் பிரிஞ்சாலும் எந்த பாதிப்பும் அவளுக்கு இல்லைன்னு. நெற்றியை அழிந்த தேய்த்தபடி கண்களை மூடி திறந்த வசந்த் சர்வாவை பார்க்க அவனும் எழுந்து ஜன்னல் வழியே பறந்த வானத்தை பார்த்தபடி நின்றிருந்தான். காதல் வந்தா ஊழல் சேர்ந்தே வரும்டா, விடு, தன்னால சரியாயிடும் என்று மெல்ல அவனிடம் ஜெகன் கூற, சரியாயிடுமா? ஆமாடா, காதல் கல்யாணம்னு எதையாவது செஞ்சு தொலை, அப்பதான் உனக்கும் இதெல்லாம் புரியும். போங்கடா நீங்களும் உங்க காதலும் என்றவன் சர்வாவிடம் திரும்பி, இப்ப என்னதான் பண்ண போற? நான் தான் அவளுக்கு முக்கியம்னா என்னோட பிரிவு அவளை பாதிச்சதுன்னா அவளாவே என்கிட்ட வரணும். எப்ப வருவான்னு தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன் அவன் முடிவாக கூற இருவரும் சொல்வது புரியாமல் அமைதி காத்தனர். அர்ஜுன் தொழிற்சாலையில் பிரச்சனை பற்றி எரிந்தது. தொழிலாளர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது என்று கூட்டம் கூடினர். தொழிலாளர்கள் ஒற்றுமை ஓங்கியது. முதலாளியின் அடக்குமுறை ஒழிய வேண்டும் என்று கோஷம் போட ஆரம்பித்து விட்டன. தன் மேல் தவறு இல்லை, தப்பு அவன் மீதுதான் என்று அர்ஜுன் விளக்கம் கூறிய போதும் அதை நம்புவதா வேண்டாமா என்று அவர்கள் யோசனையில் ஈடுபடும் போதே அர்ஜுன் அவனை அடித்திருந்தது யார் மூலமாகவோ வீடியோ எடுக்கப்பட்டு அடித்தது மட்டும் வீடியோவில் காட்டப்பட்டது. அது வைரலாக பரவியது. அவ்வளவுதான். வெட்டி பஞ்சாயத்து பண்ணும் வீணர்களும் ஏதாவது கிடைக்காதா என்று வட்டமிடும் மீடியா மீடியாக்களும் கையில் அல்வா கிடைத்தது போல் இருக்க நன்றாக சப்பு கொட்டி சுவைக்க துவங்கினர். முதலாளினாவே இப்படிதான்பா நம்மளை அடிமையா நினைக்கிறாங்க. இன்றளவும் காலம் மாறினாலும் ஏழைகளின் கண்ணீர் மாறவே மாறாது என்ற கருத்துக்களும் அவனை அடிக்கணும், மிதிக்கணும், அந்த ஃபேக்டரியை கொளுத்தணும் என்றெல்லாம் முகம் தெரியாத என்ற தைரியத்தில் கமெண்ட் போட்டார்கள் பொறாமைக்காரர்கள். ஆமா, பின்ன என்ன, இவங்களுக்கு மட்டும் அடி வாங்கினவன் மேல அக்கறையா என்ன? ஒருத்தன் நல்லா இருந்தா பொறுக்காது, அவ்வளவுதான், அவன் நாசமா போகணும், அதுதானே வேணும் என வன்மத்தை கக்கி இருக்க தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் அறிவித்தனர். கோஷங்கள் மும்முரமானது.
இது நாளைக்கு தனக்கு நடக்கும், இப்படி ஒருவருக்காக நடந்தது என்று இதை சும்மா விட்டுவிட்டால் தங்களை இலப்பமாக நினைப்ப நினைக்க மாட்டார்களா? அர்ஜுன் மன்னிப்பு கேட்காமல் நாங்கள் வேலையை தொடரவே மாட்டோம் என்று அமைதியாக எந்த கலவரமும் இன்றி போராட்டத்தை துவங்கியிருந்தனர் தொழிலாளர்கள். அர்ஜுன் விளக்கத்தை கேட்க மறுத்த அவர்கள் மன்னிப்பு என்பதிலேயே உறுதியாக நின்றனர். ஒருபோதும் செய்யாத தவறுக்கு தான் தலை குனியவே மாட்டேன் என்று அவனும் உறுதியாக நின்றுவிட அர்ஜுன் கம்பெனி பொருட்களை வாங்குவதை கூட மக்கள் இப்பொழுது தவிர்த்து இருந்தனர். அவனுக்கு பதிலடியாகவும் தொழிலாளர்களுக்கு ஆதரவாகவும். நாட்கள் வேகத்துடன் பரபரப்புடன் ஓடி அடைய ஒரு மாதம் நெருங்கிவிட தேவநாதன் மகனை அழைத்து விட்டார். என்ன முடிவெடுத்திருக்க அர்ஜுன்? என் மேல தப்பு இல்லை, நான் தெளிவா சொன்னேனே டாடி. அதை நான் நம்புறேன். ஆனா இப்ப அதை யாரும் காதுல வாங்க தயாரா இல்லை. மார்க்கெட்ல கூட நம்ம வேல்யூ எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு பாத்தியா? இது இன்னும் பத்து நாள் தொடர்ந்ததுன்னா மீண்டும் நம்ம எழுந்து வர்றதே மிக சிரமமாயிடும். அதை பத்தி எனக்கு கவலை இல்லை டேட் அவன் கூற, ஆ சரிதான், உனக்கு அதை பத்திலாம் கவலை இருந்ததுந்தா இவ்வளவு பெருசா வளர விட்டுருக்க மாட்டியே. நம்ம கம்பவுண்ட் நம்ம காம்பவுண்ட்குள்ளேயே இருக்க வேண்டிய பிரச்சனையை இப்போ ஊர் பிரச்சனையாக்கி வச்சிருக்க. உன் வீடியோவை பார்த்தேல அவனை அடிச்சது மட்டும்தானே வருது மீண்டும் மீண்டும். அதுக்கு முன்ன பின்ன என்ன நடந்திருக்குன்னு அதுல இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது அங்க என்ன நடந்திருக்குன்னு மக்கள் சிந்திக்கவே மாட்டாங்களா? அவங்க என்ன அவ்வளவு முட்டாளா? அவ்வளவு ஆராய்ச்சி பண்ற அளவு இங்க யாருக்கும் நேரம் இல்லை. போற போக்குல எது கண்ணுக்கு மாட்டுதோ அதை நல்லதா இருந்தா திருப்பி பார்க்க கூட ஆள் இருக்காது. இந்த மாதிரி விவகாரம் பிடிச்சதா இருந்தா மட்டும்தான் லைக் பண்ணுவாங்க, ஷேர் செய்வாங்க, வன்மத்தை வண்ண வண்ணமா கமெண்ட்ல கக்கிக்கிட்டு இருப்பாங்க. சரி, இப்போ அவங்கள பத்தின ஆராய்ச்சி நமக்கு தேவையில்லை. உனக்கு ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்குள்ள இந்த பிரச்சனையை முடி. இல்லை கம்பெனியை நானே பழையபடி எடுக்க வேண்டி வரும். Your choice Arjun. கோபமாக அங்கிருந்து வெளியேறுவதை தவிர வேறொன்றும் செய்ய முடியவில்லை அர்ஜுனால். காரை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு கிளம்பினான். எங்கு செல்கிறோம் என்றே தெரியாமல் சீறி பாய்ந்தான். கண்முன் தெரிந்த சாலைகளிலெல்லாம் வாகனத்தை செலுத்த ஆள் நடமாட்டம் அதிகம் இல்லாத சுற்றிலும் சவுக்கு மரங்களும் வில வாகனத்தில் செல்வோர் மட்டுமே பயன்படுத்தும் அந்த சாலையில் ஓரமாக வெறும் மணல் பரப்பில் வண்டியை நிறுத்திவிட்டு கதவை திறந்துவிட்டு சீட்டில் சாய்ந்து ஓய்ந்து அமர்ந்து விட்டான். இடம் என்னமோ அமைதியான இடமே, அவன் மனம்தான் அமைதி இல்லாமல் அலைக்கழித்து கொண்டு இருந்தது. வேகமாக கடந்து செல்லும் வாகனங்களின் ஓசையையும் அதனுடைய ஹாரன் சத்தத்தையும் தவிர வேறு எந்த சத்தமும் அங்கு இல்லை. இதமான வெளிச்சமும் அவன் உடல் தழுவிச் செல்லும் மென்மையான காற்றும் எதுவும் அவனை ரசிக்க வைக்கவில்லை. உடலும் மனமும் எரிச்சலில் மண்டியிருந்தது. தான் செய்யாத தவறுக்காக ஒருவனிடம் மன்னிப்பு கேட்பதா? அவனுடைய கை முஷ்டிகள் இறுகியது. முடியவே முடியாது.
பின் இதற்கு என்னதான் முடிவு? இந்த பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? எந்த வழியும் அவனுக்கு புலப்படவில்லை. பிரச்சனை ஆரம்பமானதிலிருந்து நிம்மதியான உறக்கம் கூட இல்லாமல் போக இந்த இயற்கையின் இதம் அவனை கண் அயர செய்தது. நீண்ட நாள் கழித்து மிக நிம்மதியான உறக்கம். எவ்வளவு நேரம் உறங்கினானோ தெரியவில்லை. மெல்ல விழிப்பு வர முதலில் புரியாமல் சுற்றும் முற்றும் பார்த்தான். பின் சுயம் வர முகத்தை கைகளால் தேய்த்தவன் மெல்ல இருள் பரவிக்கொண்டு இருப்பதை உணர்ந்து ஆழ்ந்த பெருமூச்சு ஒன்றை இழுத்து விட்டான். எந்த இதமும் அவனை ரசிக்கவில்லை. இந்த உறக்கத்தில் இருந்த அமைதி விழிக்கவும் மீண்டும் ஓடத் துவங்கியது மூளை. கிளம்ப வேண்டியதுதான் என்று நினைத்தவன் கார் கதவை சாத்த முற்பட அருகில் வேறொரு காரும் இருப்பதை கவனித்தான். இயற்கை விரும்பியோ நிம்மதி தேடியோ இல்லை நீண்ட நேர பயணத்தில் ஓய்வு வேண்டியோ யாராகவோ இருக்கலாம் என்று நினைத்தவன் கதவை சாத்த கைகள் முற்பட்டாலும் கால்கள் ஏனோ அங்கிருந்து வெளியேறியது. சுற்றும் முற்றும் பார்வையை செலுத்தினான். யாரா இருந்தா உனக்கென்ன, நீ கிளம்பு என்று மூளை உத்தரவிட்ட போதும் அவன் கிடக்கான், நீ போய் பாரு என்று இதயம் தூண்டிவிட சுற்றும் முற்றும் பார்த்தபடி நடக்க அங்கு நண்பர்கள் போல பேசி சிரித்து கொண்டு இருப்பது புரிந்தது. இவன் அவர்களை நெருங்கி செல்ல அருகே செல்லவும் அரவம் கேட்டு இவன் புறம் திரும்பினர் அவர்கள். இவன் அதிர்ந்தான். அவர்களோ ஹாய் அர்ஜுன் என்று எழுந்தனர். சர்வாவும் மற்றவர்களும் இவன் பேச்சின்றி விழிவிரித்து நிற்க, எப்படி இருக்க, பார்த்து பல நாள் இல்ல வருஷம் ஆச்சுல்ல. சர்வா? ம், நானே தான். சர்வாவை மேலிருந்து கீழே ஆராய்ச்சி பார்வை பார்த்தான். இவன் தெளிவாகி விட்டான், மீண்டும் அலுவலகம் வந்து விட்டான் என்று கேள்விப்பட்டிருந்தானே. அவனை நேரில் பார்க்கவும் அதிசயித்தான். எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே அதே சர்வா. அவனை காணவும் இவனுக்குத்தான் குற்ற உணர்வு மேலிட்டது. அவனுடைய அத்தனை இழப்பிற்கும் காரணம் தான் தானே என்று நிமிர்ந்து அவனை பார்க்கும் திறனின்றி தவிர்த்தான். பின் போதும் இந்த குற்ற உணர்வோடு இனியும் காலம் தள்ள வேண்டாம் என்று நினைத்தவன் சாரி சர்வா என்றவாறு நிமிர்ந்தவன் மன்னிச்சிடு என்றான் அவனை நேராக பார்த்து. இந்த மன்னிப்பு என்று இந்த மன்னிப்பு எதை சரி செய்யும் நினைக்கிற? ஏன் எதற்கு என்ற எந்த கேள்வியும் வராத போதே அவன் அனைத்தையும் தெரிந்து வைத்திருக்கிறான் என்பது புரிய, ஆமா எதையும் மாத்தாது, அதனால நீ எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்க தயாரா இருக்கேன். அவ்வளவுதானா? வேற எதுவும் சொல்லணுமா? மன்னிப்பு, அதை தவிர சத்தியமா சொல்லண்டா, அன்னைக்கு குடி போதையில நான் தான் அந்த மாதிரி உளறி இருக்கேன். அதை போய் ஏன் பிஏ குமார் சீரியஸாக எடுத்துக்கிட்டு ஆள் வச்சு ஆக்சிடென்ட் பண்ண சொல்றான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆமான்ற அந்த ப்ராஜெக்ட் சக்சஸ் ஆனதற்காக சர்வா தன் பெற்றோர்களுடன் ஊட்டி சென்று விட இங்கு அர்ஜுன் கண்மண் தெரியாமல் குடித்து இல்லை அதில் குளித்து கொண்டு இருந்தான். சர்வா, இரண்டு பேருக்கும் ஒரே ஸ்கூல்ல ஒரே டீச்சர்கிட்ட தானடா நீயும் நானும் படித்தோம். ஏண்டா இவ்வளவு புத்திசாலியா நீ மட்டும் இருக்க? நான் என்ன முட்டாளா? நான் என்ன புத்திசாலி நிரூபிச்சே காட்டுவேன்.
அதுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கும் என்று அவன் கத்த, சார் நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலி, இப்படி உங்களை புலம்ப வச்சுட்டானே சார் என்று அவன் பிஏ அவனுக்கு ஒத்து ஊதி கொண்டு இருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து கேட்டுட்டே இருங்க.